அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். தானிய சங்கிரகசீலத்வம் வத்சபோஷஸ்வயம் கிருஷி பிரதான சேவா மாதுர்யம் பஞ்சபிர்வர்ததே குலம். தானிய சங்கிரகசீலத்வம் வத்சபோஷः ஸ்வயம் கிருஷி பிரதான சேவா மாதுர்யம் பஞ்சபிஹி வர்ததே குலம். தானிய சங்கிரகசீலத்வம் வத்சபோஷஸ்வயம் கிருஷி பிரதான சேவா மாதுர்யம் பஞ்சபிர்வர்ததே குலம். இதன் பொருள், தானியங்களை சேமித்து வைத்தல், நற்பண்புகள், கன்றுகளை பராமரித்தல், தானே விவசாயம் செய்தல், பெரியவர்களுக்கு சேவை செய்வது ஆகிய இந்த ஐந்து பழக்கங்களும் ஒருவரின் குடும்பத்தை வளர்க்க உதவுகின்றன என்கிறது இந்த சுபாஷிதம்.